எப்பா vijay பனையூர் அரசியல் செய்யற, அதாவது விஜய்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்று வந்து சீமான் அவர்கள் வந்து அன்பு தம்பிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஏன், எந்த விஷயத்துக்காக ஆதரவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, vijay அவர்கள் வந்து இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட, இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் வந்து கேட்கல, ஆறுதல் வந்து சொல்லல, நிவாரண உதவிகளை நேரடியாக கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு நீங்கெல்லாம் வந்து அவரை சாடுறீங்க. அது வந்து தவறான ஒரு கருத்து. vijay அவர்கள் வந்தாங்க அப்படின்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும், லட்சக்கணக்கான கூட்டம் வந்துடும். அந்த லட்சக்கணக்கான கூட்டம் வந்துச்சு அப்படின்னா vijay அவர்கள் வந்து சரிவர வந்து நிவாரண பணியும் வந்து சரியா நடக்காது. அதை வந்து vijay வருகையினால் வந்து அது கெட்டு போயிடும். அதனால vijay அவர்கள் வரல. அதனால பனையூர் அவருடைய அலுவலகத்தில் வைத்து அவர் வந்து நிவாரண உதவிகளை வழங்கினார். நிவாரண உதவிகள் வழங்கினார்ல, அதோட நிறுத்திக்குங்க, அதுக்கு மேல பேசாதீங்க, அவர் என் தம்பி அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து கூச்சா தூக்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான். சீமான் அவர்களை நம்பாதீங்கப்பா, அவர் இந்த பக்கம் போவாரா அந்த பக்கம் போவாரான்னு தெரியல. vijay வந்து நான் ஒரு கேள்வி, சிம்பிளான கேள்வி கேட்கிறேன் மக்களே. vijay அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போது 2026 தன்னோட கட்சிக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு வந்து ஊர் ஊரா மாநில மாநிலமாக மாவட்டம் மாவட்டமாக சென்று ஓட்டு கேட்பாரா மாட்டாரா? அப்ப கூட்டம் வருமா வராதா? அப்ப வந்து தொண்டர்களும் ரசிகர்களும் கூடுவார்களா மாட்டார்களா? அப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆனா நீங்க வந்து ஒரு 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 ஊரே வந்து நடுத்தெருவில் நிக்கிது. அதுவும் உங்க மாநாடு நடந்த விழுப்புரம் மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மோசமான பாதிப்புகள்லாம் சந்திச்சிருக்கு. அது அத்தனையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு, டிவியில உட்காந்து பார்த்துக்கிட்டு, நியூஸ் பேப்பரை பார்த்துக்கிட்டு அந்த மக்களுக்கு நேர்ல போய் ஒரு ஆதரவு, ஒரு கூட போய் நின்றாவே போதுங்க. vijay வந்தாருங்கிறதே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிருக்கும்ல, அவங்க தொண்டர்களுக்கும் சரி, அவங்க ரசிகர்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி. இது வந்து இதுதான் சரியான அரசியல். ஆனா நீங்க போகல, ஆனா ஓட்டு கேட்க மட்டும் எப்படி வருவீங்க? அப்பயும் ரசிகர்கள் கூடுவாங்களே, தொண்டர்கள் கூடுவாங்களே vijay, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? vijay ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு நேற்று. அதாவது என்னால வந்து களத்துல வந்து நான் சந்திக்கும் போது உங்ககிட்ட நான் வந்து வெளிப்படையா உட்காந்து பேச முடியாது, என்ன நான் எப்படி என்னங்கிறத உட்காந்து நான் உங்ககிட்ட கேட்க முடியாது. அதனால வந்து நான் வந்து உங்களை வந்து அழைச்சிட்டு வந்து இங்க ஆபீஸ்ல வச்சு உங்களுக்கு வந்து 250 பேருக்கு நிவாரணம் கொடுத்துட்டு உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள்லாம் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து தெளிவா கேட்கிறேன். அதனால என்ன தவறா எடுத்துக்காதீங்க, நேர்ல வந்து நிவாரணம் கொடுக்காததுக்கு அப்படின்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா பச்சை பொய். நேர்ல வரத்துக்கு தைரியம் இல்லை, மீடியாவை சந்திக்க தைரியம் இல்லை. நேர்ல வந்தா மீடியாக்காரன் தான் வந்துருவான்ல, மீடியாக்காரனுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்ல. மீடியாக்காரன் ஒரு கேள்வி கேட்க மாட்டான், 1000 கேள்வி ரெடியா வச்சிட்டு இருக்கான். ஏன்னா மீடியாவை பார்த்து பயந்து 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 எவ்வளவு நாள் இவங்க ஓட முடியும்? அரசியலுக்குன்னு வந்துட்டாவே நேருக்கு நேர் மோதணுங்க.
பக்கம் பக்கமா படிச்ச பக்கம் பக்கமா எழுதி கொடுத்ததை ஒரு 100 நாள் மனப்பாடம் பண்ணி ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு 45 நிமிஷம் வந்து அந்த 100 நாள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணதை வந்து அந்த 45 நிமிஷம் பேசியாச்சு. மக்கள் வந்து சந்தோஷப்பட்டாங்க. விஜய் வந்து மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு பேரை கிரியேட் பண்ணியாச்சு. ஆனா ரியல் என்ன ரீல் என்னங்கிறது மக்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிரும். ரியல் என்ன அப்படின்னா, அவர் விஜய் வந்து ஒரு பயந்தாங்கோலி, அரசியலுக்கு சரிப்பட்டு வரமாட்டார். அரசியலுக்கு சரிப்பட்டு வரத்துக்கான தகுதி எந்த தகுதியுமே விஜய் கிட்ட இல்லை. இதுதான் வந்து மெயின் பாயிண்ட். அரசியல்ல முதல் தகுதி என்ன அப்படின்னா மக்களோட மக்களாக இருக்கிறது தான் அரசியல்ல முதல் தகுதியே. ஒரு தொண்டை வந்து உயிரிழந்துட்டானா அந்த இடத்துல ஒரு தலைவன் போய் நிக்கணும். அவர் வந்து இதை வந்து எம்ஜிஆர்ல இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுதான் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக மாறி இருக்காங்க, சரித்திரமும் படைச்சிருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து அந்த பனையூர்ல இருந்துகிட்டே தான் அரசியல் பண்ணுவாரு. எல்லாரும் அவரை தேடி அங்க வரணும். ஆனா அவர் அங்கிருந்து இங்க வரமாட்டாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவருடைய ராசி பிரகாரம் இந்த மாதம் எந்த விதமான பொது நிகழ்ச்சியிலும் கலந்துக்க கூடாது. அப்படி பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டா சலசலப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் வந்து ஜோசிக்காரன் சொன்ன விஷயம். அதனால வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த நிவாரண நிதி கொடுக்கறதுக்கு நேர்ல வரல, ஆறுதல் சொல்றதுக்கு நேர்ல வரல. ஆனா இவர் இந்த விஜயை வந்து மக்கள்லாம் வந்து பெருசா ஒரு தலைவர் பிறந்துட்டாரு, நம்மளை வந்து தூக்கி காப்பாத்திர போறாரு, தலைகீழ திருப்பி போட போறாரு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். அவங்கள ஒருத்தன் தான் நானும். விஜய் தலைவராலாம் ஆகிறதுக்கான தகுதி எல்லாம் இன்னும் விஜய் கிட்ட வரல. விஜய் மக்களோட மக்களாக என்னைக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு களத்துல இறங்கி போராட ஆரம்பிக்கிறாரோ அன்னைக்கு விஜய் பத்தி பேசுவோம். அதுவரை விஜய் ஒரு தலைவராகவே நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்கவும் முடியாது. அதற்கான தகுதியும் விஜய் கிட்ட இல்லை. சரி, ஜோசிகாரர் சொல்லிட்டாரு 5ஆம் தேதி இது இந்த மாசம் வந்து வெளியே போய் பேசக்கூடாதுன்னு. நாளைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி 6ஆம் தேதி அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுத்துருக்கிறீங்க விஜய். அங்க வந்து நீங்க பேசுவீங்களா இல்ல புக்கை மட்டும் வாங்கிக்கிட்டு போட்டோ கொடுத்துட்டு போயிடுவீங்களா அப்படிங்கிறத 6ஆம் தேதி பார்ப்போம். உங்களுடைய டிராமா அரசியல் மிக பளிச்சென்று கச்சிதமாக ஏமாற்றுத்தனம் மிக அழகாக தெரியுது, பயந்தாங்கோழித்தனமும் மிக அழகாக தெரியுது. இந்த மக்களை வந்து எவ்வளவு நாள் ஏமாத்த முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு தடவை ஏமாத்தலாம், ரெண்டு தடவை ஏமாத்தலாம், பொழுதுனிக்கு ஏமாத்திட்டே இருப்பாங்களா?
நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இந்த பக்கம் 4 பேர் அந்த பக்கம் 4 பேர் கட் அவுட் வைக்கும் போதே பாதி அவுட்டு, உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு பாதி பேர், விவரமான பாதி பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. புரியாதவங்க யாரு அப்படின்னா உங்களுடைய ரசிகர்களாக இருக்கிய இளைஞர்கள், தொண்டர்கள். ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறிய இளைஞர்கள், ஒரு 18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்க உங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு, தலைவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு. ஒரு கவுன்சிலராக கூட ஆகிறது ரொம்ப கஷ்டங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொகுதியில் நின்று அந்த தொகுதியில் வந்து வேட்பாளர் செலக்ட் பண்ணி அந்த வேட்பாளர் எத்தனை வேட்பாளர் உங்களை எதிர்த்து நிற்க போகிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அதிக ஓட்டு வாங்கினாதான் ஒரு எம்எல்ஏ ஆக முடியும். எம்எல்ஏ ஆன பிறகுதான் ஒரு எம்எல்ஏ பத்தாதுங்க, ஒரு 146 எம்எல்ஏ இருந்தாதான் தமிழகத்தில் ஆட்சி பண்ண முடியும். இது வந்து அந்த தேமுதிக, அது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாகிய இளைஞர்களாகிய உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆனா நீங்க ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, vijay வந்து நின்றா vijay பின்னாடி வந்து கோடி பேர் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு. நீங்க நினைக்கிற மாதிரி தமிழக அரசியல் அவ்வளோ சீப்பான அரசியல்லாம் இல்லை. தமிழக மக்கள் அவ்வளோ மோசமானவங்களும் இல்லை, ரொம்ப தெளிவானவங்க. யார் தொலைநோக்கு பார்வையோட இந்த அரசியலை கொண்டு போவாங்க, யார் வந்து இந்த தமிழ்நாட்டை பாதுகாப்பான மாநிலமாக வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யார் கையில இதை கொடுத்தா பல மாற்றங்கள், பல நம்பிக்கை உள்ளவங்க கிட்ட கொடுத்தோம்னா பல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். இல்ல மாற்றமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இருக்கிறத நம்ம தக்க வச்சுக்கிற மாதிரி யார் ஆட்சி பண்ணுவாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் இந்த மக்கள் பார்ப்பாங்க. இந்த மக்கள் பார்த்துட்டு நீங்க மக்களோட போராட்டத்துக்கே வரமாட்டேங்கிறீங்களே, மக்கள் ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, அந்த கஷ்டத்துக்கு நீங்க போய் ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு உங்களால நேர்ல போக முடியல, ஓட்டு கேட்க நேர்ல போய் நீங்க எம்எல்ஏ ஆகி not possible. Vijay ரசிகர்களே, தொண்டர்களே, கோச்சிக்காதீங்க. உங்களுடைய முயற்சி இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. ஆனா என்னுடைய கருத்துல இருந்து பாத்தீங்கன்னா இன்னும் vijay தலைவராகவே ஆகல. ஒரு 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 அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் களத்துல இறங்கி மக்களோட மக்களாக பல போராட்டங்களில் அவர் வந்து போராடி எத்தனை போராட்டங்களில் வெற்றி காண்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் வந்து தலைவனா மாற முடியும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.